கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். கலியுக பிரச்சனைகளிலிருந்து நம்மை நாமே காத்துக்கொள்ள ஒரு வழியினை இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். 5000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே கலியுகம் எப்படி இருக்கும் என்பதை சொன்னது பாகவத புராணம். கலியுகத்தில் நடக்கப் போவது என்ன? இந்த பூமியில் நமக்கு முன்பு வாழ்ந்து சென்ற ரிஷிகளும் முனிவர்களும் கலியுகத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே கூறிவிட்டு சென்றுள்ளார்கள். வேதங்களை நான்காக பிரித்த முனிவர் வியாசர் எழுதிய சிறப்பு வாய்ந்த ஒரு நூல்தான் பாகவத புராணம். இந்த கலியுகத்தில் உண்மை, தூய்மை, அறநெறி, பொறுமை, கருணை, ஆயுட்காலம், உடல் வலிமை, ஞாபக சக்தி இவை அனைத்தும் மனிதர்களுக்கு நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே செல்லும். ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய நல்ல பழக்க வழக்கங்கள், பண்புகள் இவற்றை வைத்து அவனை செல்வந்தர் என்று சொல்ல மாட்டார்கள். எந்த வழியில் சென்று சம்பாதித்து வைத்திருந்தாலும் சரி, அதிகப்படியான பொருள் செல்வம் எந்த இடத்தில் உள்ளதோ அந்த மனிதனை தான் செல்வம் உடைய மனிதன் என்றும் மதிப்பு மிக்க மனிதன் என்றும் சொல்லுவார்கள். வெற்றி என்பது நேர்மையாக இருக்காது. பல வகையான சூட்சுமங்களும் குறுக்கு வழியும் வஞ்சகமும் சேர்ந்ததுதான் வெற்றியாக இந்த கலியுகத்தில் அமைந்திருக்கும். ஒருவனுடைய வெளித்தோற்றத்தை வைத்துதான் அவரை மகான் ஞானி என்று சொல்லுவார்கள். அதாவது கண்களால் காணும் போலி வேஷத்திற்கும் வித்தைக்கும் மயங்கி போலியான குருமார்களை நம்பி வழிதவறி செல்வார்கள் இந்த கலியுகத்தில். பணமில்லாமல் ஏழ்மை நிலையில் இருக்கப்படும் ஒருவன் தீண்டத்தகாதவனாக தள்ளி வைக்கப்படுவான். மனதில் பலவிதமான அழுக்கோடு வெளித்தோற்றத்தை அழகாக வைத்துக் கொள்பவன் தூய்மையானவன் என்று இந்த கலியுகத்தில் சொல்லப்படுவான். மக்களின் தலையில் அதிகப்படியான வரிகள் விதிக்கப்படும், டாக்ஸஸ். மக்கள் உண்ண உணவின்றி இலை, வேர், விதை இவைகளை உண்ண தொடங்கி விடுவார்கள். கடுமையான குளிர், வெப்பம், புயல், கனமழை, அதிகப்படியான பனி, வெள்ளம் போன்ற இயற்கை சம்பந்தப்பட்ட பேரழிவில் மக்கள் சிக்கி தவிப்பார்கள். இதன் மூலம் பசி, பஞ்சம், நோய், தேவையற்ற பயம், நிம்மதியற்ற தன்மையில் மக்கள் சிக்கி தவிப்பார்கள் இந்த கலியுகத்தில். கண்ணுக்கு தெரியாத நோய் நொடிகளால் மரணத்திலும் சிக்கிக் கொள்வார்கள்.
கலியுகத்தின் கொடுமையினால் மனிதனின் சராசரி ஆயுட்காலம் குறைந்து விடுகிறது. தங்களுடைய பெற்றோர்களை இறுதி காலத்தில் கவனித்து கொள்ள வேண்டிய கடமையை பிள்ளைகள் மறந்து விடுவார்கள். பணத்திற்காக உறவுகளுக்கிடையே, ஏன் நட்புகளுக்கிடையே பிரச்சனைகள் வந்து அவர்களுக்குள்ளே அடித்து கொண்டு கொல்லும் அளவிற்கு கூட செல்வார்கள் இந்த கலியுகத்தில். வெறும் பெயர் புகழுக்காகவே தான தர்ம காரியங்களில் ஈடுபடுவார்கள். தற்பெருமைக்காக தங்களுடைய வாழ்க்கையை ஆடம்பரமாக வாழ்வார்கள். இவ்வளவு கலியுக பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்திருக்க இதிலிருந்து நம்மை நாமே எப்படி காத்து கொள்ள முடியும் என்றால், தர்ம வழியில் நின்று பகவானின் பாதங்களை சரணடைவது மட்டுமேதான் ஒரே வழி. பகவானின் பாதங்களை சரணடைவோம். வையகம் வாழ்க, வளத்துடன் வாழ்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.